சிவ வணக்கம். நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். சிவனுடைய பக்தர்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். சிவபக்தர்கள் ஏன் சாமானிய மனிதர்களை போல் இல்லாமல் வித்தியாசமாக இருக்காங்க? சராசரி மனிதர்கள் போல் வாழாமல் இவங்களுடைய வாழ்க்கை முறை வித்தியாசமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? சிவனுடைய பக்தர்கள் மந்திரவாதியாக இருக்கிறது, அகோரியாக இருக்கிறது, அருள்வாக்கு சொல்கிறது, ஜோதிடம் சொல்கிறது, சித்த வைத்தியம், சாமி ஆடுறது, இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை வந்து இவங்க ஏன் தேர்வு பண்ணுறாங்க? ஏன் இந்த மாதிரி இருக்காங்க? அமைதியாக நார்மலாக எல்லாரும் போல் இருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. இது சம்மந்தமான உரையாடல்கள், கருத்துக்கள் இதெல்லாம் நான் சமீப காலமாக நிறைய பார்க்குறேன். சந்திக்கிற மக்கள் எல்லார்கிட்டேயும் இந்த பேச்சுகள் நிறைய அளவில் அடிபடுது. ஸோ இதையெல்லாம் மொத்தமாக ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி போட்டோம் அப்படின்னாக்கா அத்தனை பேருக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை வெளியிடுறேன். அதாவது சிவனுடைய பக்தர்கள் அப்படிங்கிறது ஒரு எல்லாரும் ஒரு சிவனுடைய பக்தர்களாக ஆயிட முடியாது. அது பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கிறவங்கள ஒரு பர்டிகுலர் பர்சனை தேர்வு பண்ணி தான் சிவபெருமானுடைய திருவருள் அவங்கள அடாப்ஷன் பண்ணிக்குது. எப்படி ஆதரவு இல்லாதவங்களை நாம் யாராவது அடாப்ஷன் பண்ணிக்கிறோமோ, பெற்றோர் இல்லாத பேபியை எப்படி அடாப்ஷன் பண்ணிக்கிறோமோ, வயதானவர்களுக்கெல்லாம் எப்படி ஒரு முதியோர் இல்லம் அடாப்ஷன் கிடைக்குதோ, அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் லைஃப் ஸ்டைலில் இருக்கிற மனிதர்களை மட்டும்தான் சிவபெருமான் தன்னுடைய அடாப்ஷனாக எடுத்துக்கிறார். ஏன் சிவபெருமானுக்கு மட்டும் இப்படி ஒரு தனித்துவமான வார்த்தைகள், பேச்சுகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எத்தனோ எத்தனோ தெய்வங்கள் இருக்குது, எத்தனோ வழிபாடுகள் இருக்குது, எல்லாரும் நார்மலாக இருக்காங்க. ஸ்பெஷலாக சிவபெருமானுக்கு மட்டும் இத்தனை வார்த்தை ஜாலங்கள் எல்லாம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் டைரெக்டாக ஆத்மா கூட கனெக்ட் ஆகக்கூடிய ஒருத்தர். இப்போ மற்ற தெய்வங்கள்லாம் இருக்குன்னாக்கா சூழ்நிலை கூட கனெக்ட் ஆகும், மனிதனுடைய ஆறா கூட கனெக்ட் ஆகும், மனிதனுடைய பிரார்த்தனை, அந்த ஆறாவை சார்ந்த சூழ்நிலை சார்ந்த பிரார்த்தனை கூட மட்டும்தான் மற்ற தெய்வங்கள் வந்து கனெக்ட் ஆகும், அதுக்குண்டான பிரச்சனையை தீர்த்து வச்சு கொடுத்துரும். ஆனால் சிவபெருமான் என்னன்னாக்கா சோல் கூட கனெக்ட் ஆகக்கூடியவர், ஒவ்வொரு மனிதரனுடைய ஆத்மா கூட கனெக்ட் ஆகிறவர். அப்படி கனெக்ட் ஆன உடனே டோட்டலாக அந்த மனிதரை வந்து அவர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிறார். அப்படி சிவபெருமானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார ஒரு மனிதர் போயிட்டாரு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாக்கா அசாத்தியமான விஷயங்கள் எல்லாமே அவருக்கு சாத்தியமானதாக மாறிடுது. இப்போ பொதுவாக ஒரு அமானுஷ்யம் அப்படின்னா சாமானிய மனிதர்கள் பயப்படுவாங்க. ஆனால் ஒரு சிவனுடைய பக்தனுக்கு அந்த பயம் வந்து இருக்காது. மரணம்னா எல்லாரும் பயப்படுவாங்க, ஆனால் சிவபக்தனுக்கு மரண பயம் வந்து இருக்காது. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு சராசரி ஆசைகள் இருக்கும், ஒரு டிவி பார்க்கணும், மூவி போகணும், ஷாப்பிங் போகணும், லைஃப்பில் அதை பண்ணணும் இதை பண்ணணும், இப்படி எல்லாம் வந்து ஒரு நார்மல் மனிதர்களுக்கு இருக்கும், ஆசைகள் இருக்கும். அது சார்ந்த என்டர்டைன்மெண்ட் லைஃப் வந்து இருக்கும். அவங்க லைஃபே என்டர்டைன்மெண்ட்டு தான். ஆனால் சிவனுடைய பக்தர்களுடைய லைஃப் பார்த்திங்கன்னா என்டர்டைன்மெண்ட் கிடையாது, ரொம்ப சீரியஸாக இருக்கும். ரொம்ப ஒரு குறிக்கோளோட, ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு தாட்ஸோட, ஒரு எனர்ஜி லெவல் லைஃப் வந்து இருக்கும். ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இவங்க கனெக்ட் ஆகிறது எல்லாமே மனிதர்களையும் தாண்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இவங்க வந்து கனெக்ட் ஆகிடுறாங்க. ஒரு எக்ஸ்ட்ராடினரி என்னென்ன பவர் இருக்கோ அந்த பவர் கூடெல்லாம் இந்த சிவனுடைய பக்தர்கள் கனெக்ட் ஆகுறாங்க. அதனால் இவங்க எப்போவுமே ரொம்ப சீரியஸாகவே இருக்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க எப்போவுமே லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரு நார்மலான மனிதர்களுக்கும் இந்த சிவனுடைய பக்தர்களுக்கும் கடல் அளவு வித்தியாசம் வந்து இருக்கும். இந்த வித்தியாசத்துக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னாலே, அந்த பக்தி அப்படிங்கிறது வெறும் வார்த்தை அளவில் இருக்காது. சிவனுடைய பக்திங்கிறது அப்படியே கரைஞ்சி உருகி போகிற அளவுக்கு, ஒரு மெல்ட் ஆகிற அளவுக்கு உணர்வு கூட ரொம்பவும் அட்டாச்மெண்ட்டாக இருக்கக்கூடியது சிவபெருமானுடைய பக்தி. அந்த உணர்வு தரக்கூடிய மெல்ட்னஸில் என்ன ஆயிடுறாங்கன்னா, செயல்பாடுகளை வந்து சுருக்கி ஒரு இடத்துல போய் அமர்ந்து உட்கார்ந்துடுறாங்க. அந்த அந்த சோலை வந்து எதிர்த்து சுறுசுறுப்பாக சிவனுடைய பக்தர்கள் சில பேரால் செயல்படவே முடியலை. நிறைய பேர் அப்படி ஒடுங்கி போய் உட்கார்றதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, அது கொடுக்குற அந்த பரவசமான அன்பில், அந்த அரவணைப்பில் போதும், வேறு எதுவுமே பண்ண வேணாம், ஏதாவது பண்ணுனா இந்த அன்பு போயிடுமோன்ற பயத்திலேயே போய் ஒரு இடத்துல உட்காந்துடுவாங்க. இது ஒரு ரீசன். இன்னொருத்தவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக அவங்களோட எனர்ஜெட்டிக் லெவலுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஸ்பிரிச்சுவலில் வந்து ரொம்ப டீப்பாக டெப்த்தாக உள்ளே இறங்கி நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்குறாங்க. அப்படி கற்றுக்கிட்டு இவங்களுக்கு அந்த பவர் எனர்ஜி ஃபுல்லாக கிடைச்ச உடனே சாமானிய மனிதர்கள் ஏதாவது ஒரு ஆபத்தில் சிக்கிக்கிறாங்க, ஒரு அமானுஷ்யத்துலேயோ மற்ற பிரச்சனைகள்லையோ சிக்கும் பொழுது இந்த சிவனுடைய பக்தர்கள் அவங்கள காப்பாற்றி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு எனர்ஜி லெவல் வந்து அதிக அளவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏன் இவங்க எப்போவுமே டல் லுக்கில் இருக்காங்க? இப்போ தங்க நகையெல்லாம் போட்டுக்கிட்டு வைர நகையெல்லாம் போட்டுக்கிட்டு பிரைட்டாக இல்லாமல் ஏன் எப்போவுமே ஒரு டல் லுக்கில் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ ஒரு தங்கம் வந்து போடும் பொழுது ஒரு தியானம் பண்ணக்கூடிய பர்சனுக்கு தங்கம் போட்டோம்னா அந்த தியானத்தின் பவர் வந்து உள்ளே இறங்காது. அவங்களுடைய குண்டலினி சக்தி வந்து வேக்கப் வந்து ஆகாது. ஏன்னா அந்த தங்கம், அந்த உலோகம் வந்து அந்த சக்தியை வந்து தடுக்கும். அதே மாதிரி இந்த வைரம் இது போல் ஆடம்பர பொருட்கள் எல்லாமே வந்து அந்த தியான சக்தியை வந்து தடுக்கும். அதனால தான் அதை வந்து யாரும் போட்டுக்கிறது இல்லை. அதே மாதிரி ஆடம்பரமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஆத்மா வந்து ஒரு அமைதியான நிலைக்கு போகாது.
அமைதியாக இருக்கணும்னாக்கா ஆடம்பரம் இல்லாத எளிமையாக இருந்தால் மட்டும்தான் மனிதர்கள் அமைதியாக இருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் பாருங்கள், கொஞ்சம் ஏதாவது இருந்தாலே ரொம்ப எங்கேயாவது போகணும், ஏதாவது பண்ணணும், ஒரு ஷாப்பிங் போகணும் அப்படி இப்படின்னு சுற்றுவாங்க. ஆனால் எதுவுமே இல்லாதவங்கள பார்த்தீங்கன்னா அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அப்படி அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சிவபெருமானுடைய எனர்ஜி லெவல் அவங்க அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால வேறு எந்த மூமெண்ட் மேலேயும் அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கிறதில்ல. சிவனுடைய பக்தர்கள் ருத்ராட்சத்தை விரும்பி அணிகிறதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, அந்த எனர்ஜி பவர் வந்து அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். அந்த தியான பவர் வந்து அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆத்மாவுக்கு நிறைய பலம் வந்து சேர்க்கும். உடல் அழகை விட, உடல் வெளி தோற்றத்தை விட ஆன்மாவினுடைய அழகும் ஆன்மாவினுடைய அந்த ஸ்ட்ரென்த்தும் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ஆன்ம பலத்தை அடையிறதுக்காக எளிமையான ஒரு தோற்றத்தில் இருக்காங்க. வித்தியாசமான வாழ்க்கை முறையை வாழ்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, எக்ஸ்ட்ராடினரி எனர்ஜி, எக்ஸ்ட்ராடினரி பவர் கூடெல்லாம் இவங்க கனெக்ட் ஆகிறதுனால தான் அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான வாழ்க்கை சூழ்நிலையில் இருக்காங்க. மேலும் சில தகவலோட அடுத்த பதிவில் பார்க்குறேன். சிவாய நம. வணக்கம்.